Pudukkottai மாவட்டம் ஆவுடையார் கோவிலில் நடைபெற்ற இரட்டை கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சிறையில் உள்ள ஹானஸ்ட் ராஜ் என்ற கைதி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், சிறையில் இந்த தற்கொலையானது நடைபெற்றிருக்கிறது. எந்த நேரத்தில் இந்த தற்கொலை நடைபெற்றிருக்கிறது? முழுமையான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. புதுக்கோட்டை மாவட்ட கிளை சிறையில் நேற்று இரவு பனிரெண்டு மணி அளவில் விசாரணை கைதி ஒருவர் த தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் அருகே கடந்த இருபத்தி மூன்று ஏழு அன்று நடைபெற்ற இரட்டை கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள கொலை வழக்கில் தொடர்புடைய பதிமூன்று பேர்களில் பதிமூன்றாவது குற்றவாளியாக விசாரணை கைதியாக உள்ள திருச்சி துறையூர் பகுதியைச் சேர்ந்த ஹானஸ்ராஜ் என்பவர் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் சிறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்து தகவல் அறிந்த நகர காவல்துறையினர் ஹானஸ்ராஜ் உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இதே சிறையில் கடந்த வாரம் தஞ்சை மாவட்டம் ஆலங்குடி பகுதியில் திருமணம் செய்ய மறுத்த ஆசிரியை வெட்டு படுகொலை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த அஜித்குமாரும் தூக்கிட்டு தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட நிலையில் அவர் தற்பொழுது புதுக்கோட்டை மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தொடர்ந்து ஒரு வாரங்களுக்குள் இரண்டு பேர் விசாரணை கைதிகள் இரண்டு பேர் தற்கொலை செய்து முயற்சியில் ஈடுபட்டதும் அதில் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் அருகே காமராஜ் நகரை சேர்ந்தவர் காத்தமுத்து. இவரது மகன்கள் கண்ணன், கார்த்திக் ஆகிய இவர்கள் இருவரும் அதே ஊரில் உள்ள குளத்துக்கரையில் கடந்த இருபத்தி மூன்று ஏழாம் மூன்றாம் தேதி அன்று இரவு வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவத்தை வந்து எஸ்பி அபிஷேக் குப்தா நேரில் சென்று விசாரணை செய்திருந்தார். மேலும் இந்த இரட்டை கொலை சம்பவத்துக்காக தீவிர விசாரணையும் நடத்திட உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் இந்த கொலையில் அதே பகுதியைச் சேர்ந்த காளிதாஸ் மற்றும் கண்ணன் ஆகிய இருவருக்கும் மணல் அள்ளியது தொடர்பாகவும் மற்றும் வாகன விற்பனை கொடுக்கல் வாங்கல் முன் முன் விரோதம் தொடர்பாகவும் நடைபெற்றது. இந்த இத்தகைய பிரச்சனைகள் குறித்து பேசி தீர்த்துக் கொள்ளலாம் என கண்ணன், கார்த்தி ஆகியோரை அங்குள்ள குளத்துக்கரைக்கு வரவழைத்து காளிதாஸ் வரவழைத்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த காளிதாஸ் முத்துப்பேட்டை தாலுகா கோட்டை சிறுபட்டரங்கரை சேர்ந்த யஸ்வந்த்குமார், ராமநாதபுரம் மாவட்ட கமுதி வட்டம் கோவிலங்குளத்தைச் சேர்ந்த முனீஸ்வரன் உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்டோர் மறைந்திருந்து கண்ணன் மற்றும் கார்த்தியை படு வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் அறந்தாங்கி போலி ஆவுடையார் போலீசார் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த பதினைந்து பேருக்கும் மேற்பட்டவர்களை கைது செய்து புதுக்கோட்டை மாவட்ட கிளை சிறையில் அடைத்திருந்தனர். இந்த நிலையில் நேற்று இரவு பன்னிரண்டு மணி அளவில் விசாரணை கைதி ஆனஸ்ட்ராஜ் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.